அம்மா இன்றைய நாள் ஒன்றரை கோடி தொண்டுகளையும் உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களையும் கதறி துடிக்க வைத்த கருப்பு நாள் உன்னவும் நினையாத முனைப்பால் உண்ணவும் நினையாத உழைப்பால் உறங்கவும் உணையாத விழிப்பால் தங்கத்தமிழ் பூமிக்காக தன்னையே சுந்தரமாய் கடைத்துக் கொண்ட தன்னையே சந்தனமாய் கரைத்துக் கொண்ட எங்கள் தங்கத்தாரகையாம் அம்மா உங்களை பறி கொடுத்து உலக தமிழினமே கதறி துடித்த இந்நாளில் வங்கத்து கடலோரம் தூய்கொண்ட தங்களையே வழித்துறை தெய்வமாய் கொண்டு வாழும் நாங்கள் தங்களது பொற்பாதங்களில் மலர் போய் வணங்குகிறோம் எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் தமிழகத்தை கழகம்தான் ஆள வேண்டும் என்பதையே கடைசி சூடுரையாய் புனிதமிக்க சட்டப்பேரவையில் முணக்கவிட்டதாயே தங்களது அந்த கருத்துரையை நிறைவேற்றி காட்டிட புலவுபோட்டு கிடக்கும் கழகத்தை ஒன்றுபடுத்தி தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் போர் வழி நேர்வழி சென்றால் நாளை நமதே என்கிற நமது மன்னாதி மன்னன் மக்கள் கிரகம் கழகத்தின் நிறுவனர் புரட்சித் தலைவர் மந்திர ஒளிகளையே மனதில் கொண்டு மீண்டும் இரட்டை இலை ஆட்சியை இத்தமிழ் மண்ணில் மனதை வைக்க எங்கள் ஆய்வின் ஒவ்வொரு வினாடியையும் உளமாறு அர்ப்பணிப்போம் அதற்காக செம்போடு கொடிபிடிப்போம் உயிர் கொடுப்போம் என்பதை அம்மா உங்களது நினைவில் திருவிடத்தில் உறுதியே உறுதி சத்திய பிரமாணம் உழைக்கு அரிசி தந்து உலகத்தர கல்வி தந்து சைக்கிள் தந்து மரத்தடி வகுப்புகளை எல்லாம் மடிக்கண்ணி வகுப்புகளாக மாற்றி தங்கம் தந்து பாமரம் பூமரத்தோடு பசுமை வீடு தந்து மல்லு கட்டிய காலத்தில் இருந்து மிக்சி கிரைண்டர் யுகத்திற்கு நம் கூட பெண்களை விரல் பிடித்து அழைத்து வந்து இந்தியாவின் இன்ன பிற மாநிலங்களும் தாயே தங்களின் பின்பற்றுகிற நிர்வாக புரட்சியை படைத்து எண்ணுக்கள் யாரிடத்திலும் எதற்கும் கையேங்கி நிற்காத காலத்தை படைக்க அமைதி வளம் வளர்ச்சி என்கிற தாரக மந்திரத்தோடு உலக முதலீட்டாளர் மாநாடுகளை நடத்தி தமிழகத்தை பொருளாதார உச்சத்திற்கு அழைத்துச் செல்ல உத்வேகம் கொடுத்து நிறைந்த அரசியல் உலகத்தில் அடிமைப்பட்டு கிடந்த பெண் விதத்திற்கு தேனாதிக்கம் நிறைந்த அதிகாரம் மற்றும் அரசியல் பதவிகளில் இமயத்து உச்சத்தை உருவாக்கி கொடுத்து லட்சம் பதவிகளில் எளியவர்களுக்கு பச்சை மிக கையெழுத்திடும் பாக்கியத்தை தந்து இந்நாட்டு அரசியலை திருத்திக் காட்டிய எங்கள் தெய்வ பிரிவுகளே வாக்கால் வீழ்த்த முடியாத உங்களை வாக்கால் வீழ்த்த சூழ்ச்சியாளர்கள் கோட்டை கொத்தளங்களில் கொக்கரிக்கும் நிலையை ஒற்றுமையால் தகர்த்து ஒன்றரை கோடி தொண்டர்களின் உழைப்போடு மீண்டும் தமிழகத்தில் அம்மா உங்கள் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைத்தான் செய்வோம் என்பதை தங்கத்தின் தங்கள் பாதத்தின் கீழ் சபதமாக ஏற்றுவோம் அம்மாவே எங்கள் உலகம் அம்மா தான் எங்கள் கழகம் என்பதை அம்மா தான் எங்கள் கழகம் என்பதை எந்தென்று நெஞ்சத்தில் நிறுத்தி மீண்டும் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளராக தாயே தங்களை அமர்த்தி வணங்குகிற சரித்திரத்தை தொலைப்போகோ ஒற்றுமையால் தோரணம் கட்டி ஒற்றுமையால் தோரணம் கட்டி ஒற்றுலா கழகத்தை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்திட நம் வளத்திலும் இடத்திலும் விழி நீடித்து விழிமூடி தூங்குகிற விழிமூடி தூங்குகிற அண்ணா புரட்சி தலைவர் மீதும் ஆணையிட்டு உறுதி ஏற்கிறோம் அம்மாவின் புகழ் அம்மாவின் புகழ் ஒப்பிள்ளா தாயின் உலக புகழ்